நம்ம வீடு எப்படியாப்பட்டதாக இருந்தாலும் அந்த வீடை கோயிலாக மாற்றுறது வீட்டில் இருக்கிற பெண்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. அதை நம்ம நல்லா positive ஆக வச்சுக்கணும். வீட்டில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னா என்னென்னலாம் செய்யலாம்? வீடு துடைக்க சொல்ல அந்த ஈ எறும்புகள் வராமல் இருக்க, அந்த கொசு தொல்லைகள்லாம் வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்றது நான் செய்கிற டிப்ஸு உங்களுக்காகவும், அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எனக்கு கமெண்ட்ஸாகவும் நீங்கள் தெரிவிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். நம்ம வீடு துடைக்கிறப்ப ஒரு மூணு பொருள் சேர்த்து துடைச்சிக்கோங்க. வீடு சுத்தமாக இருக்கணும்னு சொல்கிறோம், ஆனால் நம்ம மனசும் வந்து அந்த ஹாப்பியாக இருக்கும். வீட்டில் இருக்கிற positive Energy இன்னும் நல்லா அதிகமாகும். ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, வீட்டில் வந்து அப்பப்போ கணவன் மனைவி சண்டை வருது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. குழந்தைங்க உடம்பு சரியில்லாமல் அடிக்கடிக்கு போகுது, ஹாஸ்பிட்டல் செலவு அதிகமாகுது, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அது காரணம்னா வீட்டில் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது கூட ஒரு காரணமாக இருக்கும். அதெல்லாம் போகணும் அப்படின்னா இப்போ வந்து நான் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கோமியம் அதெல்லாம் கிடைக்காது. ஏன்னா ஒரு கொஞ்சம் ஒரு ட்ராப்பு, ஒரு அஞ்சு ட்ராப் ஆறு ட்ராப் அளவுக்கு கூட ஊற்றிட்டு வீ வீடு துடைப்பாங்க. ஆனால் இங்கே இல்லை. நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதுக்காக நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்கு மாறாக பச்சை கற்பூரம், கல்லுப்பு நான் காமிச்ச மாதிரி போடுங்க. இன்னும் கொஞ்சம் நான் அதிகமாக வேண்டாம், இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம துணி துவைக்கிற சோப்பு பவுட்ரு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தரையில் வீட்டிலலாம் அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் நம்ம இல்லாமல் இருக்கும், இன்னும் கொஞ்சம் க்ளீன் ஆகும். அதுக்காக நிறைய வந்து சோப்பு தூளெல்லாம் போடக்கூடாது, ஏன்னா நடக்க சொல்ல கால் வழுக்கும். கொஞ்சமாக போட்டால் போதும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கிச்சனு, வீடு இதெல்லாம் சுத்தமாக வச்சுக்கிறதும் வந்து நம்ம மனசு வந்து அமைதியாக இருக்கிறதுக்கு வழி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் நீங்கள் காலையில் சமையல் முடித்த கையோடயே வந்து கிச்சன் துடைக்கிறது, இந்த எதிர்க்க இருக்கிற அந்த சுவருங்கெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது அப்படின்றது வந்து நம்ம என்றைக்காச்சும் ஒரு நாள் பண்ணுறதை விட எப்போவுமே வீடு துடைக்கிறதுக்கு முன்னாடி அதே மாதிரி நம்ம தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா எப்போவுமே வீடு சுத்தமாக இருக்கும். இந்த வீடு சுத்தமாக இருக்கிறது அப்படின்றது லக்ஷ்மி வாசம் செய்வாங்க. நம்ம எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நீங்கள் வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் இதை நம்ம இது செய்ய சொல்ல வந்து நம்மளுக்கு ரொம்ப அமைதியான ஒரு வீடும் ஆரோக்கியமான வாழ்வும் சந்தோஷமான ஒரு நிலமை கண்டிப்பாக ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம இது ஏன் நம்ம சுத்தமாகவே வச்சுக்கணுமா? இப்போ நாங்கள் காலையில் வேலைக்கு போயிடுறோம், நாங்கள் வந்து ஆஃபீஸுக்கு போயிடுறோம். இப்போ நிறைய பெண்கள் யாரும் சும்மா இருக்கிறதில்ல. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதெல்லாம் தொடச்சிட்டு அது கையோடவே நம்ம ஒரு ஸ்டவ் மட்டும் தொடச்சி விட்டுட்டுருவோம். நீங்கள் அதை மட்டும் அப்படி மட்டும் செய்யாதீங்க. எப்பெல்லாம் ஸ்டவ் துடைக்கிறோமோ அப்போ வந்து கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, அப்போ ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டு வச்சுக்கிறது கிச்சனில். இதெல்லாம் வந்து நம்ம சாப்பாட்டுக்கு உணவிற்கு பஞ்சம் என்பது வராத நிலைமையெல்லாம் இதுக்கு காரணம் கூட சொல்லலாம். நம்ம பாத்திரம் கழுவி அங்கே வச்சுடுவோம். அங்கே தண்ணி.
அதே போல் தான் ஒரு கிச்சன் எப்படி சுத்தம் செய்யணும், எப்படி வச்சுக்கணுன்ற வீடியோ இன்றைக்கி காமிக்கிறேன். மற்றபடி பெட்ரூமு, ஹாலு, பூஜை அறையெல்லாம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நம்ம கிச்சனில் பாத்திரம் கழுவி ஒரு half an hour one hour இருந்தால் கூட அந்த தண்ணியெல்லாம் ஆறிடும். அப்போ கையோட உடனே எடுத்து எல்லாம் கவுத்துட்டு ஷிங்கில் பாத்திரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இருக்கிற பழைய சாதங்க, இந்த கருவேப்பிலை தொக்கு இதெல்லாம் சா பாத்திரம் கழுவிட்டு மீ இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் உடனே அப்புறப்படுத்திடணும். இந்த கொசுங்க ஈங்கெல்லாம் வரும் பாருங்கள், அந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே அந்த குட்டி குட்டி கொசுங்கெல்லாம் வரக்கூடாதுன்னா நான் ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்ட மாதிரி பச்சை கற்பூரம், கொஞ்சமாக கல்லுப்பு, இந்த சோப்பு தூள் இல்லை ஷாம்பு ஏதாச்சும் ஒன்று யூஸ் பண்ணி கொஞ்சமாக கரைச்சி வச்சு இது ஷிங்காண்டை நான் இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் காலி பண்ணிவிட்டு பாத்திரம் இருக்கிறதெல்லாம் கழுவி எடுத்து எல்லாம் தூரம் வச்சுட்டு சுத்தமாக சோப்பு போட்டு தேய்ச்சி கழுவிட்டு இந்த தண்ணி சொன்ன பாருங்கள், அதை வச்சு நல்லா ஈர தண்ணி இல்லாமல் எல்லாம் சுற்றி தொடச்சி விட்டுருங்க. இதை நான் கடைசியாகவும் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் சுத்தமாக வச்சுட்டீங்க. இப்போ நம்ம காலையில் சமையல், காலையில் டிஃபன்னு, மத்தியானத்துக்கு எல்லாம் செஞ்சு ஆன பிறகு தொடச்சி விட்டுட்டிங்கன்னா திரும்ப நம்ம ஈவினிங் தான் கிச்சன் கிட்டே போவோம். அது வரைக்கும் வந்து சுத்தமாக இருக்கும், அந்த ஈ தொல்லை கொசு தொல்லை இருக்காது. கிச்சனு வீடுன்ற மாதிரி நல்லா வாசனையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த கற்பூரம் நம்ம போட்டு துடைக்கிறதுனால அந்த வாசனை இருக்கும். இல்லை கட்டி இந்த கம்ஃபர்ட் போட்டு கூட நீங்கள் தொடச்சிக்கலாம். எந்த இடத்துல நல்லா சுத்தமாக வாசனையாக இருக்குது அப்படின்னா அங்கே ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு இந்த பண வரவு தடை ஏற்படுது, சரியாக வேலை கிடைக்கல எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இப்படி வீட்டை வச்சு பாருங்கள். நம்மளுக்கு எந்த மாதிரி வீடாக இருந்தாங்க, நம்ம இருக்கிற வீடு வந்து கோயிலாக நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா அந்த இடம் சுத்தம் அப்படின்னு வந்துச்சாவே நீங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் நீங்கள் வருவீங்க, வளருவீங்க அப்படின்னு சொல்லலாம் சொல்லலாம். ஒன்று ரெண்டு தான் பாத்திரம் தான் இருக்குன்னா எப்போல்லாம் ஒன்று ரெண்டு பாத்திரம் இருக்கோ சமையல் செஞ்சுக்கிட்டே இருங்க, கழுவி வச்சுக்கலாம். என்னோட ரொட்டீன் வந்து இப்படி தான் இருக்கும். சமையல் செஞ்ச உடனே எல்லாம் முடிச்சிடுவேன், தொடச்சி விட்டுட்டு மற்ற வேலை எதுவோ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்றவங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எப்பவுமே பார்க்குறன்றவங்க லைக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் கிச்சன் எப்படி சுத்தமாக வச்சுக்கலாம் அப்படின்றதும், மற்ற வீடியோவில் பூஜை அறை என்ன பண்ணணும், எப்படியெல்லாம் வச்சுக்கலாம், ஹாலில் என்னென்னா வைக்கணும், எது வைக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, தங்கம் வந்து எங்களால் வந்து வாங்க முடியலை சார், நானும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வீட்டை வந்து நீங்கள் சுத்தப்படுத்தணுன்றது மாமூலாக நான் பாத்திரம் கழுவுறேன், வீடு துடைக்கிறேன், நான் வந்து இந்த மாதிரி வச்சுக்கிறேன் அப்படின்றது இல்லை. நம்ம வீட்டுக்கு முறையாக செய்கிறத வேலைங்க வந்து கண்டிப்பாக இருக்குது. வாசப்படியில் நம்ம மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு நம்ம அதுக்கு பூஜை பண்ணுறது. அப்போ வந்து வீடு நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. நம்ம அந்த நெகட்டிவ் இதுவெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா positive வந்து ஒன்று ஒன்றா நம்மளுக்கு வளர வந்து ஆரம்பிக்கும். அந்த அந்த வீட்டில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறது இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் அதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக முடியும். எங்களுக்கு பண வரவு வரலன்றதுனால தான் நம்ம தங்கம் வாங்க முடியலன்னு சொல்கிறோம். நம்ம இது நம்ம ரொட்டீனாக வந்து பழக்கப்படுத்திக்கணும். ஒவ்வொரு வேலையாக நம்ம மாற்றிக்கணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி கூட சொல்கிறேன் நான். என்னென்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு விருந்தாளிங்க வராங்க. வந்துட்டு வந்து அவங்க ஒரு பிளானோட வராங்க. நம்ம ஒரு ரெண்டு நாள் இருந்து போகலாம், நம்ம நம்ம சொந்தக்கார வீட்டில் ஒரு ரெண்டு நாள் இருந்து போகலாம் அப்படின்னு சொல்லி வராங்க. நம்ம வீட்டை பார்த்துட்டு நம்ம ஒரு சண்டை இல்லாமல் ஒரு அமைதியாக இருந்து வீடு சுத்தமாக இருந்து இதெல்லாம் பார்த்துட்டு ஓகே நான் இருந்து போகிறேன் அப்படின்னு இருப்பாங்க. நம்ம வீடு வந்து ஒரு மாதிரி அசுத்தமாக ரொம்ப இதுவாக எல்லாம் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து இல்லைப்பா நாங்கள் வேலை இருக்குது கிளம்புறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தான் நம்ம வீட்டுக்கு நல்ல விஷயங்கள் கூட கூட நடக்கிறது கூட இது எனக்கு வந்து என்னுடைய மாமியார் சொன்னது. அதே மாதிரி தான் நம்ம வீட்டிலுடைய லக்ஷ்மி இருக்கிறதுக்கும் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். வீட்டில் வந்து இந்த ஒழுகுற டேப்புங்கெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதெல்லாம் மாற்றிடுங்க. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒவ்வொரு விஷயமா நீங்கள் மாற்ற மாற்ற உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேலும் மேலும் கண்டிப்பாக உயருவீங்க. நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, நானும் வந்து இப்படியெல்லாம் மாற்றிட்டேன் சிஸ்டர் அப்படின்னு நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. நம்ம வீட் கிச்சன் சுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே ஒரு சின்னதாக ஒரு கோலம் போடுறது அதெல்லாம் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது கையோடவே மஞ்சள் குங்குமம் வச்சு பாருங்கள். வீடும் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். நம்மவும் வந்து ஹாப்பியாக இருப்போம். நம்ம பார்த்த உடனே இந்த வேலை நம்ம செய்யணும், இன்னொருத்தர் வந்த உடனே வந்து நான் பார்த்தா ஆஹா இந்த வீடு இப்படி இருக்கே அப்படின்னு நம்ம நினைக்க சொல்லவே வந்து நம்ம வீட்டுக்கு நல்ல விஷயங்கள் தொடங்க ஆரம்பிக்கும். அந்த கெட்ட திருஷ்டி கெட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து அதெல்லாம் விலகி போயிடும். அப்புறம் வீட்டில் வந்து ஒருத்தர் அம்மிக்கல் இதெல்லாம் வச்சுருப்பீங்க, ஆட்டுக்கல், அதெல்லாம் நம்ம கவனிக்கவே மாட்டோம். நான் தான் யூஸ் பண்ணுறதே இல்லையே, நம்ம தான் வந்து மிக்சி யூஸ் பண்ணிக்கிறோமே, நம்ம அப்படியே விடாதீங்க. அதை வந்து சுத்தப்படுத்தி கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் இது பண்ணி பாருங்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படி தான் நம்ம சேனலோட கான்செப்டே வந்து சொல்லலாம். இப்போ எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் படிக்கிறவங்க இருக்கிறாங்க, அதை பார்த்து வந்து கற்றுக்குவோம். எல்லாருக்கும் எல்லாருமே தெரிஞ்சிடும் அப்படின்றது இல்லை, எனக்கும் தெரியாத பல விஷயங்கள் இருக்குது, அதுவும் நான் உங்ககிட்ட கற்றுக்கிறேன். உங் உங்களுக்கு தெரியாத எதாவது இருந்துச்சு அப்படின்னா இதை உங்களை இதை தெரியாத சிஸ்டர் நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கும் வந்து ரொம்ப சந்தோஷம். நம்ம கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்ச பிறகு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்க எல்லாம் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடு நம்ம கோயிலாக மாற்றுறது அப்படின்னு வீட்டில் இருக்கிற பெண்கள் கையில் மட்டும்தான் இருக்குது.